சாதிய பாகுபாடு, ஏற்றத்தாழ்வு ஆவணம் செய்வதாக சொன்னார்கள். ஆனால் பின்னாளிலே அது நிறைவேற்றப்படவில்லை. அது பிறகு அம்மையார் வந்து இருந்தபோது நாங்கள் இதற்கு முயற்சித்தோம்.
கிடப்பில் போட்டு விட்டார்கள்.
இதை பற்றி அவர்கள் வந்து அக்கறை செலுத்தவில்லை, கிடப்பில் போட்டு விட்டார்கள். செய்திருந்தா தான் செஞ்சிருக்கலாம்.
NAM TAMIL நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் லுத்ரன் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இடி சார்லஸ் வந்திருக்காரு. வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
சீகன் பால் அவர்கள் தமிழகத்துக்கு வருகை தந்து தமிழில் முதன் முதலாக வந்து பைபிள் அச்சடித்து தமிழில வந்து மிகப்பெரிய வீரமாமுனிவருக்கு அடுத்தது வந்து இவர் தான் வந்து தமிழை வந்து வித்திட்டவர் என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு புகழ் பெற்றவர். 2009ஆம் ஆண்டு நீங்கள் வந்து லுத்தரன் திருச்சபையினுடைய அந்த செயலாளராக இருக்கும்போது அன்றைக்கு இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் அன்றைக்கு இருக்கக்கூடிய செய்தித்துறை அமைச்சர் பரிதி இளம்வழுதி அவர்களையும் சந்திச்சு சீகன் பால் அவர்களுக்கு வந்து மணிமண்டபம் கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை கொடுத்தாங்க. 2009ல கொடுக்கப்பட்ட கோரிக்கை அதே திமுக அரசால் நேற்றைய தினம் சட்டமன்றத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான, நேற்றைக்கு முன்தினம் ஒரு அறிவிப்பு செய்தித்துறை அமைச்சர் வெள்ளக்கோயில் சாமிநாதனால் அந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. சீகன் பால் அவர்களுக்கு சிலை அமைத்து அரங்கம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
வணக்கம். இந்த உங்களுடைய கேள்வி எனக்கு மிகவும் மகிழ்ச்சியையும் நன்றியையும் நான் இந்த நேரத்திலே உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சீகன் பால்க் அவர்கள் ஜெர்மனிய மிஷினரி. 1706 ஜூலை மாதம் 9ஆம் தேதி தரங்கம்பாடியிலே, இப்ப மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கு, அந்த தரங்கம்பாடியிலே தரை இறங்கினார். அவர் ஜெர்மன் நாட்டை சேர்ந்தவரானாலும் இறையியல் படித்த பின் இந்தியாவிற்கு வந்து தமிழக மக்களுக்கு இறை தொண்டு ஆற்ற வேண்டும் என்றுதான் ஃப்ரெட்ரிக் மன்னரால், நான்காம் ஃப்ரெட்ரிக் மன்னரால் அவர் அனுப்பப்பட்டார். இங்கே 1705 நவம்பர் மாதம் புறப்பட்டவர் 1706ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 9ஆம் தேதி தான் தரங்கம்பாடியிலே தரையிறங்கினார். நவம்பர் முதல் ஜூலை வரை பார்த்தால் கிட்டத்தட்ட 7-8 மாதங்கள் கடற்பயணம்.
8 மாதங்கள் கடல் பயணம், 8 மாதங்கள்.
அந்த காலத்தினுடைய கடற்பயணம் எப்படி இருக்குன்னு தெரியும். அவ்வளவு கஷ்டங்களுக்கும் நஷ்டங்களுக்கும் புயல்களுக்கும் காற்றுகளுக்கும் மத்தியிலே அவர் பயணப்பட்டு வந்து அவர் இங்கே தரையிறங்கி இறைப்பணித்தான் அவர் ஆற்ற முதலில் தொடங்கினார். அந்த இறைப்பணி ஆற்றுவதற்கு முதல்ல வந்து என்ன அப்படின்னா, அவர் கம்யூனிகேஷன் ப்ராப்ளம், எப்படி மக்களிடம் வந்து மொழி பிரச்சனை.
மொழி, ஆமா ஆமா, அவங்க பேசக்கூடிய மொழி
ஆமா, அந்த மொழி பிரச்சனையை அறிந்த அவர் உடனடியாக அவர் தமிழை கற்பதற்கு முயற்சித்தார். அதாவது தமிழை கற்பதற்கு ஒரு தமிழர் தகுந்த தமிழாசிரியர் வேணும். அப்பொழுது மலையப்பன், முதலியப்பன், அழகப்பன் ஆகிய அவர்களோடு தொடர்பு கொண்டு தமிழை கற்க ஆரம்பித்து 5 மாதங்களிலேயே தமிழை கற்று தேர்ந்தார். அவருடைய வீட்டையே திண்ணை பள்ளிக்கூடமாக அப்போது மாற்றினார்.
மாற்றிட்டார்.
தமிழை கற்ற பின் அவர் பல மொழிகளை பயின்றவர். தமிழ், ஆங்கிலம், ஜெர்மனி, லத்தீன், டச்சு, மலையாளம், எபிரேயம் ஆகிய மொழிகளிலெல்லாம் அவர் வல்லுநராக இருந்தாலும் தமிழின் மீது இருந்த ஆர்வம், அதனுடைய இலக்கணம், இலக்கியத்தை எல்லாம் அவர் மிகவும் ஆழமாக கற்று இந்த வேதாகமத்தை, பைபிளை தமிழில் அச்சடிக்க வேண்டும் என்று முயற்சித்தார். இப்போ முதன் முதல்ல 1500களிலே கோவாவிலே வந்து மரப்பலகையிலே அச்சடிப்பதற்கு முயற்சித்தார்கள். அது ஆனால் பின்னாளில் கைவிடப்பட்டது. சுமார் 200 ஆண்டுகளுக்கு பிறகு சீகன்பால்க் அவர்கள் தமிழுக்கு அச்சு இயந்திரம் வேண்டும் என்று முயற்சித்து அவர் ஐரோப்பா நாடுகளுக்கு உடனடியாக பயணமானார். போகும்போது அவருக்கு வந்து அந்த தமிழ், அந்த கடற்பயணத்துல வந்து தமிழ் வந்து அவர் உரையாடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு இங்கிருந்து ஒரு சாதாரண மனிதரை, மலையப்பன் என்பவரை தன்னோடு அழைத்து சென்றார். அங்கு சென்று நிதி திரட்டி தமிழுக்கு அந்த வடிவத்தை அங்கே ஏற்படுத்தி அங்கிருந்து எடுத்து கொண்டு வந்து சென்னையிலே கப்பல் வழியாக வந்து தரங்கம்பாடி பொறையார் பகுதி, தரங்கம்பாடி கடற்கரை ஓரம், பொறையார் என்பது பக்கத்தில் இருக்கிற ஒரு டவுன்.
பக்கத்துல இருக்க ஒரு கிராமம்.
அதுல பொறையாரிலே ஒரு கிராமத்தை தேர்ந்தெடுத்து அங்கே அச்சுக்கூடத்தை நிறுவினார். அந்த கிராமம் இன்றைக்கும் இருக்கிறது. அந்த கிராமத்திற்கு இப்போது பெயர் கடுதாசி பட்டறை. அந்த அச்சுக்கூடத்திலே தான் தமிழில் வேதாகமத்தை முதன் முதலாக அச்சிட்டு வெளியிட்டார்.
முதல் முதல்ல வந்து
இது அவருடைய மிகப்பெரிய பணி. அதை
தமிழ் மேல் வைத்த பற்றால்
பற்றார் தமிழ் மீது வைத்து பற்றால் அப்போது இங்கே தமிழர்கள் இருந்த நிலையை அவர் உணர்ந்தார். சாதிய பாகுபாடு, ஏற்றத்தாழ்வு, பொருளாதார பின்னடைவு, கல்வி அறிவு இல்லாமை, இதை எல்லாத்தையும் பார்த்தவர் சமய தொண்டை காட்டிலும் தமிழ் தொண்டிற்கும் சமுதாய தொண்டிற்கும் முக்கியத்துவம் அளித்த மிகப்பெரிய மாமனிதர் சீகன்பால்க் அவர்கள். பின்னாளிலே அவர் அங்கே ஒரு புது எருசலேம் ஆலயம் என்ற ஆலயத்தை அங்கே கட்டினார் தமிழ் கிறிஸ்தவர்களுக்காக. அவர்தான் இந்தியாவில் லுத்தரன் திருச்சபையை ஆரம்பித்தவர்,
அந்த சபையை நிறுவியவர்
சபையை நிறுவியவர். அவருக்கு பின்னால் எத்தனையோ மிஷினரிகள் வழித்தோன்றர்கள் எல்லாம் வந்தார்கள். ஆனால் லுத்தரன் திருச்சபையை தோற்றுவித்தவர் இந்தியாவில் சீகன்பால்க் அவர்கள் தான்.
சீகன் பால் அவர்கள்.
பார்த்தலேமியே சீகன்பால்க் அவர்கள் 1706 இங்கே வந்தாலும் 13 ஆண்டுகள் தான் அவர் இருந்து இங்கே தமிழ் தொண்டாற்றி, சமய தொண்டாற்றி, சமுதாய தொண்டாற்றி, பெண் கல்விக்கு என்று முதல் பள்ளிக்கூடத்தை பொறையாரிலே நிறுவி, அப்பவே
அப்பவே பெண்களுக்கான தனி
பெண்களுக்கு கல்வி வேண்டும். நம்மெல்லாம் படிச்சிருப்போம், மலபார் பகுதியிலே பெண்கள் மாறாப்பு போடக்கூடாது என்று போராட்டம் நடந்தது என்று என்ன. அதையும் தாண்டி இவர் அப்போதே இவர் பெண்கள் வந்து முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் கல்வி கற்க வேண்டும் என்ற நோக்கத்திலே ஒரு பள்ளிக்கூடத்தை ஒரு நிறுவிய ஒரு முற்போக்கு சிந்தனையாளர் அவர். அதன் பிறகு அவர் வந்து 13 ஆண்டுகள் அவர் இங்கே வாழ்ந்தாலும் 1719 அவர் இறந்து விட்டார். அவரது கல்லறை வந்து தரங்கம்பாடியில் என்றும் இருக்கிறது. அவரது நினைவாக அங்கே ஒரு பொருட்காட்சி சாலை, அவர் பயன்படுத்திய அச்சு இயந்திரம் இன்றைக்கும் பொதுமக்களுடைய பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது.
ஆரம்பிக்கும்.
அவர் பைபிளை மட்டும் தமிழில் அச்சடிக்காமல் தமிழிலே பல புத்தகங்கள், இலக்கணங்கள் இவற்றையெல்லாம் அவர் எழுதியிருக்கிறார்.
அது வந்து அந்த அதாவது சட்டப்ப தமிழ் சுவிசேஷ லுத்ரன் திருச்சபை, எங்களுடைய திருச்சபை ஆரம்பித்து 318 ஆண்டுகள் ஆகின்றது. வருகின்ற சூலை மாதம் 9ஆம் தேதி 318வது ஆண்டு.
ஆண்டு.
அந்த ஆண்டு துவக்கத்திற்கு முன்னதாகவே தமிழக அரசு ஒரு இப்படிப்பட்ட அறிவிப்பை, அதாவது சீகன் பால்க் அவர்களுக்கு சிலையுடன் கூடிய மணிமண்டபம் அமைப்பதற்கு முதல்வர் தளபதி அவர்கள் வெள்ளக்கோயில் சாமிநாதன், மாண்புமிகு வெள்ளக்கோயில் சாமிநாதன் தமிழ்துறை மற்றும்
செய்தித்துறை
செய்தித்துறையினுடைய அமைச்சர் அவர்கள் நேற்றைய முன்தினம் வெளியிட்டார்கள். நாங்களெல்லாம் சென்று முதல்வருக்கு நன்றி தெரிவித்து வந்தோம். இதற்கான வேண்டுகோளை நான் இந்த திருச்சபையினுடைய பொது செயலாளராக, நிர்வாக செயலாளராக 2009 எங்களுடைய கோரிக்கையை கொடுத்தோம்.
ஆமா.
அதாவது எப்படின்னா, அப்போது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தார்கள். அவருடைய அமைச்சரவையிலே நினைவில் வாழும் பரிதி இளம்வழுதி அவர்கள் செய்தித்துறை மற்றும் சுற்றுலா துறை அமைச்சராக இருந்தார்கள்.
செய்தித்துறை அமைச்சர், சுற்றுலாத்துறை.
அவரை நான் சந்தித்து எங்களுடைய கோரிக்கையை முதல் முதலாக வைத்தேன். அப்போது அவர்கள் நான் முதல்வருடைய பார்வைக்கு எடுத்து செல்கிறேன் என்று சொன்னார்கள். அதாவது 1/12/2009 என்று நினைக்கின்றேன். ஆனால் அந்த வருடம் கிறிஸ்துமஸுக்கு கலைஞர் அவர்கள் எப்போதுமே முரசொலியிலே ஒரு கடிதம் எழுதுவார்கள். அந்த கடிதத்திலே சீகன் பால்கனுடைய தமிழ் தொண்டை மிகவும் விலாவாரியாக குறிப்பிட்டு அவர் எழுதி கிறிஸ்தவர்களுக்கு ஒரு வாழ்த்து தெரிவித்திருந்தார்கள். அதற்கும் நான் உடனடியாக நன்றி தெரிவித்து முரசொலிக்கு நான் கடிதம் எழுதியிருந்தேன். அந்த கடிதமும் முரசொலியிலே பிரசுரிக்கப்பட்டது. ஆனால் பின்னாளிலே ஆட்சி மாற்றம், பல்வேறு விதமான அரசியல் சூழ்நிலை ஆகிய காரணத்தினால் தொடர்ந்து அதற்கு அழுத்தம் கொடுக்க முடியவில்லை. ஆனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்திலே ராஜ்யசபா உறுப்பினராக இருந்த அருமை நண்பர் ரவி பெர்னார்ட், வில்லியம் ரவி பெர்னார்ட் அவரிடம் இந்த கோரிக்கையை நான் மீண்டும் வைத்தேன். அவர் அப்போது சுற்றுலாத்துறை அமைச்சராக இருந்த மாண்பமை கோகுல இந்திரா அவர்களிடம் தொடர்பு வந்து இதை குறித்து பேசினார். அவரை அமைச்சர் கோகுல இந்திரா அவர்களை நான் இந்த கோரிக்கையோடு அவர்களை அவர்களுடைய இல்லத்தில் சந்தித்தேன். அவர்கள் உடனடியாக அப்போது சுற்றுலாத்துறை செயலாளராக திரு ஜெயக்கொடி அவர்கள் IAS இருந்தார்கள்.
ஜெயக்கொடி.
அவர்களை பார்க்க சொன்னார்கள். நான் செயலகத்திலே சென்று அவர்களையும் பார்த்தேன். ஆவணம் செய்வதாக சொன்னார்கள். ஆனால் பின்னாளிலே அது நிறைவேற்றப்படவில்லை. 2007லிருந்து 2016 வரை தொடர்ந்து தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையினுடைய செயலாளராக இருந்தேன். அப்போது 2016க்கு பிறகு 2018 திருச்சியினுடைய தற்போதைய கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் இனிகோ இருதயராஜ் அவர்களிடம் அதற்கு முன்னாலே நான் இதை பற்றி பேசினேன்.
இனிகோ
அப்போது சொன்னார், நான் ஒரு மாநாடு நடத்துகிறேன், தளபதி அவர்களை அதற்கு வரவழைக்கிறேன், அந்த கூட்டத்திலே நீங்கள் பேசுங்கள் என்று எனக்கு அனுமதி வழங்கினார். அப்போது நான் அவருக்கு தளபதி அவர்களிடம் முன்னிலையிலே நான் பேசும்போது சீகன் பால்க் அவர்களை சொல்லி, நீங்கள் அடுத்த 21ஆம் ஆண்டு அமைச்சரவை அமைப்பீர்கள், வந்தால் எங்களுக்கு இந்த கோரிக்கையை நீங்கள் செய்ய வேண்டும் என்று அந்த கோரிக்கையை 2018 நான் வைத்தேன். தொடர்ந்து பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் திரு நிவேதா முருகன் அவர்களை நான் ஆண்டுதோறும் பொங்கல் தமிழ் திருநாளிலே அவரை சந்திப்பது வழக்கம். எங்களது இயக்கத்தவர்களோடு சென்று அவரை நான் சந்தித்து இந்த கோரிக்கையை சொன்னபோது நிச்சயமாக நான் சட்டமன்றத்திலே இந்த கருத்தை வைப்பேன் என்று சொன்னார்கள். அதே போல இனிகோ இருதயராஜ் அவர்களும் நிவேதா முருகன் அவர்களும் சட்டமன்றத்திலே கடந்த ஆண்டு மானிய கோரிக்கை விவாதத்தின் போது அவர் பங்கு கொண்டு இந்த கருத்தை சொன்னார்கள். சரியாக ஓராண்டிற்கு பிறகு நேற்றைய முன்தினம் இந்த அறிவிப்பை வெளியிட்டார்கள். கடந்த ஆண்டுகளிலே நான் நடைப்பயணம் கூட மேற்கொள்ள வேண்டும், இதை வலியுறுத்தி என்று ஒரு திட்டமெல்லாம் தீட்டி பத்திரிகைகளுக்கெல்லாம் செய்தி வெளியிட்டிருந்தேன்.
திட்டமிட்டு
ஆனால் தொடர்ந்து கொடுத்த அந்த எங்களுடைய அழுத்தத்தால் எங்களுடைய வேண்டுகோள் நேற்றைய முன்றைய தினம்
அழுத்தத்தால் நிறைவேற்றப்பட்டது.
சட்டமன்றத்திலே ஆணையாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதற்காக அந்த சூழ்நிலையிலே தமிழக முதல்வர் தளபதி அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். லுத்தரன் திருச்சபையை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டுமானால், கிட்டத்தட்ட இந்தியாவிலே 14 லுத்தரன் திருச்சபைகள் இருக்கின்றது.
தமிழகத்தில் மட்டும் தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபை தான் மிகப்பெரிய திருச்சபை. தமிழகம், கர்நாடகம், புதுச்சேரி மற்றும்
ஆந்திரா,
கேரளா ஆகிய 4 மாநிலங்களிலே தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையுடைய ஆலயங்கள், விடுதிகள், பள்ளிகள், கல்லூரி, மருத்துவமனைகள் இப்படி என்று பல நிறுவனங்கள், 200க்கும் மேற்பட்ட ஆலயங்கள், சட்டப்ப 3 லட்சம் லுத்தரன் கிறிஸ்தவர்கள் இருக்கின்றார்கள்.
கேரளா
அதே போல IELC, Indian Evangelical Lutheran Church அப்படி என்ற இன்னொரு லுத்தரன் திருச்சபை இருக்கிறது. அது நாகர்கோவில், ஆம்பூர் போன்ற பகுதியில் இருக்கின்றார்கள். தென்னார்காடு மாவட்டம், அப்போதைய தென்னார்காடு மாவட்டம், இப்போது கடலூர் மாவட்டம். கடலூர் மாவட்டம் கடலூரை தலைமையிடமாக கொண்டு ஆர்காட் லுத்தரன் சர்ச் ALC அப்படி என்று ஒன்று.
லுத்தரன் ALC இன்னமும் அதனுடைய தலைமையகம் பாரிமுனையில நம்ம பார்க்கலாம்.
அதனுடைய ஆலயம் பாரிமுனையில் இருக்கிறது.
கிளை ஆமா,
ALC church தாம்பரத்தில் இருக்கிறது, இங்கெல்லாம் இருக்கிறது. அதே போல கிரைஸ்ட் லுத்தரன் சர்ச் என்ற ஒரு லுத்தரன் திருச்சபையிலும் இங்கு இருக்கிறது. இதற்கெல்லாம் இவாஞ்சலிக்கல், அதாவது இதற்கு வந்து தலைமையகம், எல்லா லுத்தரன் திருச்சபையினுடைய தலைமையகமும் சென்னை குருக்களில் இருக்கிறது. UELC, United Evangelical Lutheran Churches என்று சென்னையில் இருக்கின்றது, குருக்களில் கீழ்ப்பாக்கம். அதனுடைய தலைமையகம் எல்லா திருச்சபைகளுக்கும், உலகத்தில் உள்ள அத்தனை லுத்தரன் திருச்சபைகளுக்கும் உள்ள தலைமையகம் ஜெனீவாவில் இருக்கிறது.
ஜெனீவா.
ஆமா, உலகமெங்கும் லுத்தரன் திருச்சபையார் இருக்கின்றார்கள். இந்த உலகமெங்கும் உள்ள லுத்தரன் திருச்சபை மக்களுக்கு கொடுக்கப்பட்ட அங்கீகாரம் தான் நேற்றைய முன்தினம் முதலவருடைய ஆணை.
முதலமைச்சருடைய அறிவிப்பு.
மிகப்பெரிய ஒரு, எங்கள் திருச்சபையிலே 3 லட்சம் பேர் இருக்கிறார்கள். 3 லட்சம் பேருக்கும் அதோடு இல்லாம மற்ற லுத்தரன் திருச்சபை மக்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய, ஏனென்றால் அவர்தான் லுத்தரன் திருச்சபையை தோற்றுவித்தவர் சீகன்பால்க் அவர்கள்.
சொல்லுங்க, நேற்று முன்தினம் வந்து முதலமைச்சரை நீங்க சந்திச்சீங்க.
இதற்காக நாங்கள் எங்களுடைய இயக்கமாக சந்திக்கும் போது அவர்களுக்கு ஒரு புத்தகத்தை பரிசாக கொடுத்தேன். அந்த புத்தகம் கூட சீகன்பால்க் அவர்களுக்கு பின்னால் வந்த ஃபெப்ரீஷியஸ் என்ற ஒரு ஜெர்மன் மிஷனரி தமிழுக்கு ஆங்கில அகராதி எழுதிய புத்தகம். அந்த புத்தகத்தினுடைய கடைசி பதிப்பு 2010 சந்தியா பதிப்பகத்தாரால் பதிப்பிடப்பட்டது. அந்த புத்தகத்தை தான் அவருக்கு அதெல்லாம் ஒரு அந்த தமிழுக்கு ஆங்கில அகராதி ஜெர்மன் மிஷனரி எழுதியிருக்கிறார் என்றால் அவருக்கு தமிழிலும் ஆங்கிலத்திலும் எந்த அளவிற்கு பாண்டியத்துவம் இருந்தது என்பது அது தெரியுது.
ஆங்கில அகராதி
அந்த புத்தகத்தை தான் நானும் மற்றவர்களும் என்னோடு வந்தவர்களும் அவர்களும் அவர் முதல்வருக்கு தனித்தனியாக மரியாதை செய்தார்கள். எங்களுக்கு இது ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு செய்தி.
2009 முதல் CN பால் அவர்களுக்கு வந்து சிலை அமைக்கணும், மணிமண்டபம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கோரிக்கையை திமுக அரசுக்கு பிறகு வந்த அதிமுக அரசு, எடப்பாடி, அதை தொடர்ந்து வந்த எடப்பாடி, அந்த அரசு வந்து இந்த கோரிக்கையை வந்து ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை?
அதன் பிறகு அம்மையார் வந்து இருந்தபோது நாங்கள் இதற்கு முயற்சித்தோம். அதன் பிறகு OPS அவர்களோ அல்லது அவரை தொடர்ந்து EPS அவர்களோ தமிழகத்திலே முதல்வராக இருந்தார்கள். இந்த அளவிற்கு இதை பற்றி அவர்களுக்கு தமிழ் தொண்டாற்றிய ஜெர்மன் மிஷினரி இதையெல்லாம் அவர்களுக்கு என்று தெரிந்திருப்பதற்கு நியாயம் இல்லை. நம்ம சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. அவர்களுடைய உள்கட்சி பிரச்சனை பல்வேறு இது, இதற்குத்தான் அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்தார்கள்.
இந்த கிடப்பில் போட்டு விட்டார்கள்.
இதை பற்றி அவர்கள் வந்து அக்கறை செலுத்தவில்லை, கிடப்பில் போட்டு விட்டார்கள். செய்திருந்தா தான் செஞ்சிருக்கலாம். அங்கேயே வந்து பூம்புகார்லேயே வந்து ஒரு எம்எல்ஏ வந்து அதிமுக எம்எல்ஏ திரு பவுன்ராஜ் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர்களுக்கு இதை பற்றி தெரியாது. ஆகவே அவர்கள் வந்து இதை பற்றி அக்கறை கொள்ளவில்லை, கிடப்பில் போட்டு விட்டார்கள். இப்படி என்ன தமிழக அரசுல கோப்பு இருக்கும் இல்லையா, அந்த கோப்பை பார்ப்பதற்கு இவர்களுக்கெல்லாம் நேரம் இல்லை.
எங்களுடைய தொலைக்காட்சிக்கு வந்து CN பாலுடைய வரலாற்றையும் அவருடைய புகழும் அவர் தமிழுக்கு தொண்டாற்றியதை பற்றி எங்களோடு பகிர்ந்ததுக்காக இந்த நேரத்தை ஒதுக்கி கொடுத்து நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.